Hi hello friends, welcome to any time offer channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கலெக்ஷன்ஸ், விஷால் பிராண்டோட சாரீ கலெக்ஷன். ரொம்ப சூப்பரான மெட்டீரியல், பிராண்டட் சாரீ, விஷால் பிராண்டோடது. சூப்பர் ஹெவி குவாலிட்டி. ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ருபீஸ் ஒன் டபுள் நைனுக்கு தான். டூ ஃபிஃப்டி ஆன்லைனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற மற்ற இடத்துல ஃபுல்லாகவே டூ ஃபிஃப்டி கம்மி கிடையாது. ஸோ நம்மளோட சேனலே டூ ஃபிஃப்டி தான் போட்டுட்ருக்கோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸிங்கில் வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ். சூப்பரான மெட்டீரியல். ஸோ ஒரு soft super quality material, just rupees one double nine தான். என்ன சாரீ வேணுமோ கிளியர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Saree number one with free கிஃப்ட்டோட கண்டிப்பாக வந்துடும். கம்பல்சரி ஃப்ரீ கிஃப்ட் இப்போ அனுப்பிட்டுருக்கோம். ஸோ நிறைய கிஃப்ட்டு வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். நிறைய கிஃப்ட்டு நீங்கள் நார்மலாக வந்து ஃபேன்சி ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே இனிமேல் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடச்சிரும். நல்ல ஒரு சாண்டல் கலரில் சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. Material super brand material, Vishal brand எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய கலர்ஸ் வந்து வந்திருக்கு. சூப்பரான ஒரு ப்ளூ ஷேட், அவ்வளோ ஒரு சாஃப்ட். நீங்கள் சம்மருக்குலாம் சாரீ வியர் பண்ணிகிட்டு இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி மெட்டீரியல் இது. சாரீ நம்பர் த்ரீ, எல்லாமே சூப்பர் கலர்ஸ். நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள். எல்லாமே ஜாயின் சாரீ கலெக்ஷன் செம்ம சூப்பரான ஆஃபரில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு க்ரீன் கலர். ஏன்னா குவாலிட்டி பார்த்துட்டு நீங்கள் அகெயின் அகைன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். என்கிட்ட நம்ம நம்மக்கிட்ட நிறைய டாக்டர்ஸ் டீச்சர்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ ரெகுலர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. Thank you so much. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நியூ கஸ்டமர்ஸும் நீங்கள் சிங்கிள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கூட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பிளாக் கலர் இது சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு மெரூன் கலர், டார்க்கான ஒரு மெரூன் ஷேட். இது ஒரு ரெட் ஷேட் மாதிரி தெரியுது, பட் டார்க்காக ஒரு மெரூன் ஷேட் தான் இது. ஆல் கலர்ஸ் ரொம்ப சூப்பரான கலர்ஸ்.
இது வந்து ஒரு எக்ஸாக்ட் என்னென்னா ஒரு ப்ரௌன் ஷேட் மாதிரி, பார்டர் கலர் என்னமோ அந்த ஷேட்லேயே உங்களுக்கு லைட் ஒரு சாக்லேட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி விஷால் பிராண்டோடது எங்கே சர்ச் பண்ணாலும் கண்டிப்பாகவே கிடைக்காது. எல்லாமே டபுள் செக் பண்ணி உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன். அதே மாதிரி நீங்கள் வியூவும் ஓப்பன் பண்ணி வியூவும் நீங்கள் ஷார்ட் வீடியோ மாதிரி சென்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஷார்ட்ஸில் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஷார்ட்ஸுமே வந்து நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வரும். முன்னாடி பார்த்தது பேரட் க்ரீனு, அதுலேயே வந்து ப்ளூ ஷேடு இது. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு ஒரு டிசைனும் நம்ம செலக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் நீங்கள் நார்மல் ஷாப்ஸ்லலாம் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரும் நீங்கள் நார்மல் ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா. அடுத்தது மோஸ்ட் டிமாண்டட் சூப்பரான டிசைன் இது. ஒயிட்டில் கலம்கரி டிசைன். இதுக்கு இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா என்ன கலர் ப்ளவுஸ்னாலும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சாரீ ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் ஷேட், பிஸ்தா க்ரீன் ஷேடு இது. பிஸ்தா க்ரீன் ஷேட். சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர். கம்பல்சரி ஃப்ரீ கிஃப்ட்ஸும் உங்களுக்கு வந்துடும். இது வந்து மெஜந்தா ஷேட், சூப்பரான ஒரு மெஜந்தா கலர். அடுத்தது beautiful green colour, parrot green கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைனும் பாருங்கள், மெட்டீரியலும் பாருங்கள். அடுத்தது பிளாக் கலர். இது பிளாக் கலரில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ.
Super pink colour saree. ஒரு பிங்க்கில் சூப்பரான டிசைன் இது. நல்ல ஒரு சாஃப்டி மெட்டீரியல். நம்பர்ஸோடவே கொடுத்துருக்கோம், வித் நம்பரோடவே. ஸோ கிளியர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு புக். பிங்க் கலர் சூப்பரான ஒரு எக்ஸாக்ட் இந்த மாதிரி பிங்க், ஒரு ராணி பிங்க் கூட சொல்லலாம். Beautiful design and beautiful colour combinations. ஒரு பேஸ்டல் கலர் இது. டிசைனும் பாருங்கள், நல்ல ஒரு பிராண்ட் மெட்டீரியல். இது வந்து ப்ராசோவில் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது மெட்டீரியலே. இது ஃபுல்லாகவே த்ரெட் வீவிங்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த இது டிசைனும் சரி, அந்த வீவிங்கும். ஸோ அடுத்தது இந்த கலர் ஒரு மெரூன் அண்ட் ஒரு டபுள் ஷேட் கலர் மாதிரி. டிசைனும் சூப்பரான design. So all colours different different colours. எதுவுமே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய கலர்ஸே கிடையாது. தௌசண்ட் ருபீஸ் வச்சிங்கன்னா தாராளமாக ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சு சாரீ. ஸோ அஞ்சு சாரீ நீங்கள் தாராளமாக இந்த காஸ்ட்டில், அதுவும் இந்த மெட்டீரியல் நீங்கள் கடைக்கு போனால் கண்டிப்பாக எடுக்க முடியுமான்றதை யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது மெட்டீரியல். சூப்பரான கலர், பேஸ்டல் கலர் இது. ஆல் கலர்ஸ் ரொம்ப beautiful colour combination. So thanks for வாட்சிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Gift group link கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.